கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். ஆண்டவருடைய பாதுகாப்பு வேண்டுமானால், உங்களுடைய விருப்பம் நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டுமானால், நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்திலே முதலாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஆண்டவர் பல தடவை சொல்லி இருக்கிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளினுடைய பயத்தை கர்த்தர் மாற்றுவார். தொழிலிலே பயமா, வாழ்க்கையில் பயமா, பிள்ளைகளினுடைய காரியங்களை குறித்து பயமா, வியாபாரம், வேலை இதை குறித்த பயமா, சரீரத்தை குறித்த பயமா, உன்னுடைய பயம் எதுவாயிருந்தாலும் ஆண்டவருக்கு நீ பயந்து நடப்பாயானால் உன் பயத்தை கர்த்தர் மாற்றுவார். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து, நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை ஆண்டவர் செய்து கொடுப்பார். எரேமியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்கிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் தருவார். ஆண்டவர் எதிர்பார்க்க சொல்லுகிறார். மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, என்னிடத்திலே நீ எதிர்பார், உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இன்னும் என் வாழ்க்கையில் என் விருப்பங்கள் நிறைவேறவில்லை என்று தவித்துக் கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, என்னிலே இன்னும் மாற்றம் வரவில்லை என்று தவித்துக் கொண்டிருக்கிற மகனே, மகளே, என் வியாதி இன்னும் மாறவில்லை, என் பிரச்சனை இன்னும் தீரவில்லை, என் கடன் இன்னும் நீங்கின பாடில்லை என்று கலங்கிக் கொண்டிருக்கிற மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. உங்கள் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுப்பார்.
உங்கள் விருப்பத்திற்கு பரலோகத்தில் இருந்து பதில் வரும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர் என்பதை யாரெல்லாம் உணர்ந்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி தருவீர் என்று நாங்கள் நம்பி ஜெபிக்கிறோம். சகோதரனே, சகோதரியே, வாலிபனே, வாலிப தங்கச்சி, உன் விருப்பம் நிறைவேற வேண்டுமா? கர்த்தருக்கு பயந்து நட. கர்த்தர் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவார். நீ வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழுவாய். உன் விருப்பம் நிறைவேற்றி தருவார் கர்த்தர். கர்த்தரை நம்பு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.